ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் பிட்லா தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி செய்கிறதுனா, கடலப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தனியாக இருக்குல்ல அது 2 ஸ்பூன், அப்புறம் மிளகா ஒரு 4-5 மிளகா, நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகா, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் பருப்பை வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வேக வச்சு சாம்பாருக்கு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துங்க. பாவக்காவை நறுக்கி சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துங்க. அப்புறமா நம்ம எப்படி சாம்பார் பிட்டில் சாம்பார் பண்ணலான்னு பார்க்கலாம். இது கசப்பே இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இவ்வளோ பெரிய சைஸ் வந்து நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து அரை நார்த்தங்காய் சைஸ் இது. அதுக்கப்புறமா மெது பாவக்கான்னு சொல்கிற குட்டி பாவக்காய் இருக்குல்ல, அதில் இது பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி, இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு பாவக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கசப்பும் இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, இதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது கூட வந்து தேங்காவும் சேர்த்து நம்ம நல்லா பொடி பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பிட்டில் தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகா, கடுகு, இதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம தாளிக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பாவக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வதக்குறதுல தான் நமக்கு அந்த கசப்பு ஃபுல்லாக போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து மிக்ஸ் பண்ணி புளி தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு எல்லாமே நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது கூட பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை வந்து இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா அந்த நம்ம பொரியல் செய்கிற மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் புளி தண்ணி விடலாம். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை முழுக்க நமக்கு போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ரொம்ப மெல்லிசாக நறுக்கியிருக்கனால சீக்கிரம் வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இதுக்கு காரம் வந்து நம்ம 5 மிளகா வச்சுருந்தோம்ல, காரம் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து பாவக்காய் வந்து இந்த காரமும் புளியும் நம்ம சேர்க்கறதுல தான் இருக்குது. நிறையா காரமும் புளியும் இது வாங்கும், அதனால தான் நம்ம காரமும் புளியும் நிறையா சேர்க்குறோம். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த புளியை வந்து இதோட சேர்த்துடலாம்.
நான் வந்து பழைய புளி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் புது புளி இருந்தாலும் கொஞ்சம் கூட நினச்சிக்கோங்க. கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி வேணால் சேர்த்துங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சதை சேர்த்து பருப்பை சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாவக்காய் வெந்து நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தேன். அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு பிடிக்கலன்னா நம்ம விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு கரெக்டாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம்ல க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த சாந்தை வந்து இதுக்கு விட்டுறலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் பாட்டியெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. அது மாதிரியே நாங்களும் இதே மாதிரி தான் செய்வோம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே கொதிச்சிடும். அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்துட்டு நம்ம எந்த அளவு நம்ம வந்து பெருக்கிக்கணுமோ அந்த அளவு பெருக்கிக்கிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அந்த சாந்து வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழச்சி எடுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து நமக்கு எந்த அளவு வந்து வேணுமோ அந்த அளவு நம்ம வந்து நீர்க்கவோ கெட்டியாக இருந்ததுன்னா பருப்பு சாதம் சாப்பிடும்போது இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா கெட்டியாக இருக்கலாம். இல்லை நம்ம பிசைஞ்சு சாப்பிட போகிறோன்னா கொஞ்சம் நீர்க்க வச்சுக்கலாம். நீர்க்க வைக்கிறதுனால நமக்கு வந்து நைட்டு வரைக்கும் நல்லா இதுவாக இருக்கும், நல்லாயிருக்கும் குழம்பு விட்டுக்கிறதுக்கு. பாவக்காய் பிரியர்கள்லாம் இந்த மாரி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே கொஞ்சம் செமி சாலிடாக தான் சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஈஸியான நம்மளோட பாவக்காய் பிட்லா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட பாவக்காய் பிட்லே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கருவேப்பிலை இலைகளை வந்து இப்படி தூவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மெது பாவக்காயில் தான் இதை செஞ்சுருக்கோம். மெது பாவக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெது பாவக்காய் அப்படின்னா குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த குட்டி பாவக்காய் தான். நீங்கள் ஒரு வாட்டி இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பாவக்காய் பிட்லே ரெடி ஆயிடுச்சு.